வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம விலாகில் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு குழம்பு ஈரல் கல்லீரல் போட்டு குழம்பு செய்யறத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு கறியை கழுவுறோம். அதுக்கு அடுத்து நாங்கள் வெளியில் போயிட்டு அதை 5 முறை 6 முறை கழுவுறதுக்காக வெளியே தான் தண்ணி இருக்குது கேனில், அதில் போயிட்டு கழுவுறதுக்கு போகிறேன். அப்போ வந்து எங்கள் கோழிங்க அரிசி மேய்ஞ்சின்னு இருந்தாங்க. அரிசியை பார்த்துட்டு அரிசி போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி இலை பட்டை சோம்பு கசகசா எல்லாம் போட்டு எண்ணெயில் பொரிஞ்சதும், எண்ணெய் வந்து நல்லா பொரிஞ்சதும் ஈரல் கழுவி வச்சுருந்த ஈரலை எடுத்து அதில் எண்ணெயில் போட்டு வேக வைக்கிறேன். வேக வச்சுட்டு அது நல்லா எண்ணெயில் நல்லா வேகட்டும்னு வேக வச்சு 2 முறை 3 முறை நல்லா கரண்டியால் தழுவி கொடுக்குறேன். 5 முறை கழுவுனேன் ஈரலை. நல்லா எண்ணெயிலே வதக்குறேன். வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு வதக்குறேன். அதுக்கப்புறமா நான் அது நல்லா எண்ணெயில் வதங்கட்டுன்ட்டு வெளியே வந்து வீட்டில் சாணி தெளித்து காலையில் வாசலை பெருக்கின்னு இருந்தேன். கோலம் போட்டு வச்சுருக்கிறேன். அதை பார்த்துட்டு வெளியே அழகாக பூ பூத்து இருந்தது வெள்ளை கலரில். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு முருங்கைக்காய் இருந்தது பக்கத்து இதில். அது சரி நல்லா முத்திடுச்சுன்னா அறுக்கலான்னு பார்த்தேன். அது வேணாம், அது அதனால் அதை செய்யலை, அறுக்கலை. எங்கள் வீட்டில் வந்து தென்னை மரம், தென்னை மரத்தில் காக்கா உட்காந்து அழகாக கத்திக்கிட்டே இருந்தது. காலையில் கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. எங்கள் தென்னை மரத்தில் பாலை விட்டு இருந்தது மறுபடியும் புதுசாக. இது வந்து எங்கள் பூனை, பெரிய பூனை. இதுங்க குட்டி தான் இவங்கெல்லாம் 2 பேரும். இவங்க 2 பேரும் அடங்கவே மாட்டாங்க, சும்மா விளையாடிக்கினே இருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து அந்த ஈரல் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சான்னு பார்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் பொரிக்கிறேன். அது நல்லா எண்ணெயில் வதங்கின உடனே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கூடவே மஞ்சள் தூளும் போட்டு அதையும் எண்ணெயிலே வதக்குறேன். நல்லா வதங்கட்டும், நல்லா எண்ணெயிலே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எண்ணெயிலே நல்லா வேக வைக்கிறேன். சரி கொஞ்ச நேரம் வெந்துன்னு இருக்கட்டும் சொல்லிட்டு வெளியில் போயிட்டு துணியெல்லாம் காய போட்டு வச்சுருந்தேன். காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு வந்தேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். சாமி கும்பிடணும் நாளைக்கு, அதனால் அதெல்லாம் எடுத்து கழுவலாமான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா வீட்டெல்லாம் நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு, வாசலையும் பெருக்கிட்டு, வராண்டாவெல்லாம் பெருக்கிட்டு, அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், துணிங்களெல்லாம் எடுத்துன்னு வந்து மடித்து வைக்கலாமா அப்படின்ட்டு போயிட்டு எடுத்துன்னு வந்தேன்.
வீட்டில் நிறைய வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு வந்து உள்ளே வந்து பார்த்தா குழம்பு நல்லா ரெடி ஆகி எண்ணெய்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. ஈரல் கல்லீரல் குழம்பு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஈரல் பிடிக்குமா கல்லீரல் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதில் மிளகு போட்டு குழம்பு வச்சா பிடிக்குமா ஈரல் குழம்புன்னு சொல்லுங்கள். ஈரல் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக வெந்து நல்லா எண்ணெய்லாம் சுண்டி நல்லா பார்க்கவே செம சூப்பராக இருக்குது. அழகாக பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு குழம்பு வச்சுருக்கிறேன். தக்காளி வெங்காயம் போடாமையே வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ரெடி ஆனதும் சாப்பாடு வடித்து ரெடியாக வச்சுருந்தேன். அந்த சாப்பாட்டை எடுத்து போட்டு இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தரப்போகிறேன். சாப்பாடு கொஞ்சமாக ஈரல் குழம்பு வச்சு அதிலே அப்படியே இது பண்ணி சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன், கொடுக்க போகிறேன். இப்போ வந்து ஈரல் குழம்பு ரெடியாகி ரெடியாக இருக்குது சாப்பிட. நல்லா வாசனை வருது. மிளகு போட்டு நல்லா சூப்பராக வாசனை வருது. அந்த வாசனையை சாப்பிட தோணுது. எல்லாருக்கும் முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு ஈரல் குழம்பு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thank you, நன்றி.